Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த காலை நேரத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் ரொம்ப நல்லவர். அவர் நம்முடைய நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் தேவனோடு கூட ஒரு நல்ல உறவை நம்மால உண்டாக்கி கொள்ள முடியும். ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்து ரட்சித்து அவருடைய பிள்ளையாய் வைத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன நோக்கம்? கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து ஜெபிக்கலாமா?
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
இந்த வார்த்தையை வாசிக்கும் போது நமக்கு சிரிப்பு கூட வரும். என் பாரத்தை சுமக்கிறதுக்கே என்னால முடியல பிரதர், அவ்வளோ பாடுகளும் அவ்வளோ உபத்திரங்களையும் நான் சுமந்துட்டு இருக்கிறேன். இதுல இன்னொருத்தர் பாரங்களை சுமந்து கொள்வது எப்படி முடியுமா? இது நடக்குமா? நீங்களே சொல்லுங்கன்னு கேக்குறீங்களா? கர்த்தர் கொடுத்த அந்த பிரமாணம் என்ன பிரமாணம்னா, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் நம் அருமை இரட்சகர் இந்த பூமிக்கு வந்தார். ஒரு பாவமும் செய்யாத அந்த பரிசுத்தம் உள்ள தெய்வம் நமக்காக பாவமானார், சாபமானார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், உழப்பட்ட நிலம் போல மாற்றப்பட்டார், கொல்லப்படுகிற ஆட்டை போல தன்னை ஒப்பு கொடுத்தார், வாய் திறக்காத மௌனமாய் இருந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய ரட்சிப்புக்கு ஒரு அர்த்தம் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? மற்றவர்களுடைய பாரத்தை நம்மேலே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காய் ஜெபிக்கிற அந்த பாரத்தை நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிற, அவர்களுக்காய் பிரயாசப்படுகிற, உழைக்கிற ஒரு வாழ்க்கையை தேவன் விரும்புகிறார். ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் மாத்திரமல்ல, சிறுமைப்பட்டவர்களை குணமாக்கவும், காயப்பட்டவர்களை காயங்கட்டவும், நொறுங்குண்டவர்களை ஆறுதல் படுத்தவும் விசாரிக்கவும் அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். தெய்வ பிள்ளைகளை, மற்றவர்களுடைய பாரத்தை சுமக்கிறது தான் ஒரு உண்மையான ரட்சிப்பு. மற்றவர்களுடைய போராட்டங்கள், பிரச்சனைகளை விசாரித்து அவர்களுக்காய் நாம் பாரம் எடுத்து நிற்பதுதான் உண்மையான ஒரு ரட்சிப்புக்கான ஒரு வழி. ஒருவேளை தெய்வ பிள்ளை இன்னைக்கு என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைங்க, என் வேலை, என் வீடு, என் சபை, என் ஊழியம், என் ஊழியக்காரர், இப்படி சுயநலமாய் ஒருவேளை நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல மிக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்கள் பாரத்தை சுமப்பதற்கு ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கர்த்தருடைய பிரமாணத்தை, கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றுபவர்களாக மாற வேண்டும். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த ஊழியம் இப்படித்தான். அநேக நேரங்களில் என்னை சுற்றியுள்ள மனிதர்கள் சொல்வார்கள், உங்க ஊழியத்தை பாருங்க, எதுக்கு தேவையில்லாத அங்க ஓடுறீங்க, நீங்க என்னத்தான் ஓடினாலும் அந்த ஆத்துமா சபைக்கு வர போறது இல்லை, நீங்க என்னதான் அவர்களுக்காக ஓடி பிரயாசப்பட்டாலும் ஒரு நாள் அவங்க சபையை விட்டு போயிடுவாங்க, நீங்க என்னதான் கஷ்டப்பட்டாலும் அவங்க அதெல்லாம் எந்த பலனும் கிடைக்க போறதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஏற்றுக்கொள்கிற விஷயம் என்ன தெரியுமா? என்னை கர்த்தர் வைத்திருக்கிற நோக்கம் அதுதான். காயப்பட்ட அந்த வழிப்போக்கனை காயம் கட்டின ஒரு நல்ல சமாரியனை போல ஆண்டவர் உங்களையும் என்னையும் மற்றொரு பாரத்தை சுமக்கிற ஒரு சுமை தாங்கிகளாய் நாம் அவருடைய பாரத்தை சுமந்து அவர்களுக்காய் ஜெபித்து அவர்களுக்காய் பிரயாசப்படும் பொழுது கர்த்தர் நம் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை செய்து நம்மை ஆச்சரியத்தில் நடத்துவார். உங்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவம் வேணுமா? கண்களை மூடி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று நீர் சொன்ன வார்த்தை, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை, வாழ்க்கையை நடைமுறையிலே வாழ்ந்து உமக்கு முன்பாய் சாட்சிகளாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். செய்திங்க நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.